ஓம் நம சிவாய வாழ்க. திரு அண்ணாமலையாரே போற்றி. ஓம் குருவாழ்க. வணக்கம் ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இந்த சிவடியேன் சிவகுருஜி சிவராஜனின் அன்பு கலந்த வணக்கங்கள். நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான ஒரு மாதத்தை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது தமிழ் புத்தாண்டு நம்ம வருகிற சித்திரை மாதம் 1ஆம் தேதி பலன்களை பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இந்த சிவடியின் சிவகுருஜி சிவராஜனின் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். பொதுவாக அந்த தமிழ் புத்தாண்டு பிறக்கும் போதே பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை பிறக்குதுங்க. அதுவும் திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறக்குது. சரிங்களா? இந்த சித்திரை மாதத்தில் சில சிறப்புகள் இருக்குது, அது முதல்ல பார்த்துருவோம். நம்ம சித்திரை மாதம் 8ஆம் தேதி பார்த்தீங்கன்னா நம்ம மீனாட்சி திருக்கல்யாண வைபோகம் நடைபெறுது. அதை கண்டிப்பாக ஆன்மீக அன்பர்கள் அனைவருமே போய் பார்த்துட்டு வாங்க. ஏன்னா சில பேருக்கு ஜாதகத்தில் சனி சந்திரன் சேர்க்கை இருக்கும், அது புணர்ப்பு தோஷம்னு சொல்லுவோம். அதே தோஷங்கள் இருக்கவங்க கண்டிப்பாக இந்த திருக்கல்யாண வைபோகத்தை கண்குளிர பார்த்தீங்கன்னா திருமண தடை, திருமண தாமதம், தாயுடன் உள்ள கருத்து வேறுபாடு, இடம் சார்ந்த பிரச்சனை, இந்த மாதிரி தாயுடன் உள்ள கருத்து வேறுபாடுகள், சில பேருக்கு திருமண தள்ளி தள்ளி போயிட்டே இருக்கும். அவங்களாம் அதை போய் பார்த்தீங்கன்னா உடனே திருமணம் ஆகும். அதாவது நீங்கள் கண்குளிராக நீங்கள் யாருக்கெல்லாம் அந்த சேர்க்கை இருக்கோ அவங்க போய் பாருங்கள். ஏன்னா சனி சந்திரன் சேர்க்கை இருந்தாவே ஃபஸ்ட்டு மீனாட்சி திருக்கல்யாணம் வந்து வைபவம் பார்க்கணும். அதுவும் எந்த இடத்துல இருக்குன்னு பார்த்துக்கணும். எல்லா ஜாதத்துலையுமே இருந்துச்சுன்னா எந்த இடத்துல இருக்குன்னு பார்த்துக்கிட்டு அதற்கேற்றார் போல் என்ன பண்ணணும், நீங்கள் அவங்க போய் பார்த்துட்டு வரணும். சரிங்களா? அதுபோல் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அந்த அந்த புணர்ப்பு தோஷங்கிறது உங்களுக்கு என்ன பண்ணும், விலகிருங்க. அதே போல் 9ஆம் தேதி பார்த்தீங்கன்னா நம்ம கலர்கள் வந்து எதிர் செய்ய மேற்கொள்வார். 10ஆம் தேதி பார்த்தீங்கன்னா வைகை ஆற்றில் கலர்கள் இறங்குவார். இதெல்லாம் நீங்கள் அந்த மாதத்தில் நடக்கக்கூடிய நிகழ்வுகள் எல்லாம் கண்டிப்பாக நீங்கள் போயிட்டு கலந்துக்கங்க. சரிங்களா? அதே போல் இந்த தமிழ் புத்தாண்டு பார்த்தீங்கன்னா பிறக்கும்போதே 2 கிரகங்கள் உச்சம் பெறுகிறது. சூரிய பகவானும் சுக்கிர பகவானும் உச்சம் பெறுகிறார். அதாவது வேலை வாய்ப்பு கூடிய கிரகம் ப்ளஸ் முன்னோர்கள் கூடிய கிரகம், தாய் தந்தை உள்ள கிரகம், அதே போல் பணம் சார்ந்த விஷயத்தில் கொடுக்கக்கூடிய கிரகம், பணம் சார்ந்த விஷயங்களை கொடுக்கக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான். அந்த 2 கிரகங்கள் உச்சம் பெறுகிறது. அப்போது அனைத்து ராசிக்குமே என்ன ஆகும், உச்சமான பலனை செய்ய போகிறது. அனைத்து ராசிக்குமே மிகச்சிறந்த ஒரு பலனை செய்ய இருக்குங்க. அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அந்த வகையில் நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய ராசி மிதுன ராசி. பொதுவாக மிதுன ராசி என்பவர்கள் எப்போவுமே ஒரு மனமகிழ்ச்சியாக இருக்கக்கூடியவங்க, குழந்தைத்தனம் அதிகமாக இருக்கும், குதூகலமாக இருப்பீங்க. அத்தகைய அந்த குதூகலமான இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த மாதமும் என்ன பண்ண போகுது, உங்களுக்கு மனதிற்கு ஏற்றார் போல் குதூகலமான விஷயங்கள் நடக்கக்கூடிய மாதமாக இருக்க போகுது. சரியா? ஏன்னா உங்கள் ராசிநாதன் சொல்லக்கூடிய புதன் பகவான் நீசம் பெற்று சுக்கிரனோட சேர்ந்து நீசபங்க ராஜயோகமாக மாறுது. அதாவது நீசபங்க ராஜயோகம். நீசபங்க ராஜயோகம் எதிலும் வெற்றி பெறக்கூடிய தன்மை, வாக்கு, அதாவது எப்பேற்பட்ட விஷயமா இருந்தாலும் வெற்றி மட்டுமே கிடைக்கும். ஆரம்பத்தில் நமக்கு சாதாரணமாக இல்லாத மாதிரி தெரியும், ஆனால் நீங்கள் தான் கடைசியாக வெற்றி பெறுவீங்க. அதான் நீசபங்க ராஜயோகம். நீசபங்க ராஜயோகம் ஜாதகத்தில் யாருக்கெல்லாம் இருக்கோ அவங்கள்ட்ட நம்ம வாக்குவாதத்தில் ஈடுபட்டோ இல்லை எந்த விஷயத்திலுமே வெற்றி பெறவே முடியாது. ஏன்னா அவங்க சகலத்தையும் கற்றுருப்பாங்க.
அத்தகைய நிலையத்தை இப்போ இந்த மாதம் உங்களுக்கு கொடுக்க போகுது. அப்போ நீசபங்க ராசயோகம் பெறக்கூடிய அந்த காலகட்டமானது உங்களுக்கு இந்த மாதத்தில் என்னாகும், வண்டி வாகன சேர்க்கை கண்டிப்பாக ஏற்படுங்க. அதே போல் ஏதோ ஒரு வகையில் வாகனத்தால் லாபத்தை பெற போகிறீங்க. அதே போல் கால்நடைகள் வாங்கக்கூடிய சூழ்நிலை கிடைக்கும். ஏன்னா சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா கால்நடைகள் சொந்தக்கார். அதே போல் ஸ்வீட்டு, இனிப்பு சார்ந்த விஷயங்களுக்கும் நம்ம சுக்கிர பகவான் தான் எடுத்துக்குவோம். அதே போல் ஜவுளித்துறை, அதே போல் ஜவுளி கடை வைக்கணுமா சுக்கிர பகவான் நல்லா தான் இருக்கணும். நல்லா இருந்தால் தான் ஜவுளி கடை வைக்க முடியும். அதே போல் ஒரு காசு பணம் சேர்க்கை ஏற்படணும் அப்படின்னாலும் சுக்கிர பகவான் நல்லா இருந்தால் தான் ஏற்படும். அப்போ சுக்கிரன் உச்சம் வரும் பொழுது உங்களுக்கு காசு பண விஷயத்தில் தொழில் மூலமாக உங்கள் லாபத்தை கொடுக்க போகிறார். சரிங்களா? தொழில் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் லாபம் இல்லை சாமி அப்படின்னு சொல்லக்கூடிய யாராக இருந்தாலும் இந்த மாதம் லாபங்கள் கிடைக்கும். அதில் பெண்கள் சார்ந்த விஷயத்தில் உங்களுக்கு அனுகூலம் கிடைக்கும். பெண்கள் உங்களுக்கு உதவி பண்ணுவாங்க. அதே போல் வண்டி வாகன சேர்க்கை வாங்கணும் சாமி, நிறைய பேர் நினச்சிட்டு இருப்பீங்க, ஒரு ட்ராவல்ஸ் வைக்கலாமா, இல்லை ஒரு பைக் வாங்கலாமா, இல்லை ஒரு கார் வாங்கலாமா, இந்த மாதம் வாங்கலாமான்னு யோசிச்சுட்டு இருப்பீங்க. கண்டிப்பாக இந்த மாதம் நீங்கள் மிதுனராசி என்பது கண்டிப்பாக வாங்கலாம். அதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 11ல் சூரியன் உச்சம் இருக்கிறார். அப்போ சூரியன் 11ஆம் மாதம் உச்சம் வரும்பொழுது கண்டிப்பாக அரசு சார்ந்த விஷயங்கள், அரசாங்க வேலைகள், அரசு சம்மந்தப்பட்ட விஷயத்தில் உள்ள பிரச்சனைகள், சரிங்களா, அரசு சம்மந்தப்பட்ட லோன்கள், இது எல்லாமே கிடைக்கக்கூடிய மாதம் அந்த மாதம் இருக்கும். அதுலேயும் முக்கியமாக முன்னோர்கள் ஆசி கிடைக்கும், முன்னோர்கள் வழிபாடு செய்வீங்க. அதுபோல் முன்னோர்கள் சொத்துக்கள் உங்களுக்கு கிடைக்கும். பிரச்சனை இருக்குது சாமி, பழைய பூர்வீகத்தில் போய் நான் எனக்கு இடம் இருக்குது, நான் கொடுக்க மாட்டேறாங்க, பிரச்சனை சொத்துல வில்லங்க இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய யாராக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக என்ன உங்களுக்கு அது சம்மந்தப்பட்ட ஆதரவு, அது சம்மந்தப்பட்ட விஷயத்தில் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு எல்லாமே கிடைக்கும். கோர்ட்டு கேஸ் பிரச்சனை இருந்தாலும் சரி, இல்லை உங்களுக்கு தேவையான வம்புலக்கு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு அமையும். சரியா? ஏன்னா ஈசபங்க ராஜயோகம் எதிலும் வெல்லக்கூடிய தன்மையை உங்களுக்கு கண்டிப்பாக பெற்றுத்தரும். அதில் பாக்கியஸ்தானத்தில் செவ்வாயும் சனி இருக்கிறார். கண்டிப்பாக இடம் சார்ந்த பிரச்சனை யாருக்கு இருக்குது, ஏதாவது வீடு கட்ட முடியலை, இல்லை கூட்டு பட்டாவில் இருக்குது, எனக்கு தனியாக ஏன் பங்கு ஒதுக்கலை, அதே போல் ஒரு வீடு கட்ட நினச்சிருந்தேன், வீடு வாசல் எனக்கு வந்து கட்ட முடியலை, இல்லை ஒரு இடம் வாங்கினா அதுவும் வாங்க முடியல, வாங்கின இடத்தையும் விற்க முடியலை, எனக்கு எல்லாமே பிரச்சனை, இடம் சார்ந்து எனக்கு எதுவுமே ஒரு ராசியே இல்லை சாமின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு கண்டிப்பாக இடம் சார்ந்த விஷயத்தில் உங்களுக்கு அனுகூலமான மாதம், அனுகூலமான ஒரு வாய்ப்பு கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைய போகுது. அதுவும் சொந்த பந்த சேர்க்கை ஏற்படும், உறவினர்கள் சேர்க்கை ஏற்படும். யாரெல்லாம் பிரிஞ்சு போனாங்களோ அவங்களாம் உங்களை தேடி வரக்கூடிய மாதமாக இருக்கும். ஏன்னா செவ்வாய் சனி சேர்க்கை இருக்குது. கண்டிப்பாக சகோதர வழியில் இருந்த பிரச்சனைகள் தீரக்கூடிய மாதமாக அந்த மாதம் இருக்கும். அதே போல் நினைத்த காரியத்தை நடத்த முடியலையே, நம்ம நீங்கள் ரொம்ப நாள் நினச்சிட்டு இருப்பீங்க, ஒரு விஷயம் பண்ணணும், பண்ணலாம் பண்ணக்கூடாதுன்னு, கண்டிப்பாக இந்த மாதம் நீங்கள் பண்ணலாம். அதே போல் வாழ்க்கையில் நமக்கு என்ன வறுமையாகவே இருந்துருவோமா, காலம்புறா கஷ்டப்பட்டே இருக்கணும் சூழ்நிலையாக இருக்கே, நம்ம என்ன தான் பண்ணுறதுன்னு தெரியல, எல்லாமே இழந்துட்டோம், இழக்கிறதுக்குமே ஒன்றும் இல்லை, ஏதாச்சும் ஒரு வகையில் ஏதாவது ஒரு ஒரு சின்ன வாய்ப்பு கிடைச்சாலும் முன்னேறுவீங்கன்னு சொல்லக்கூடியவங்களுக்கு கண்டிப்பாக அந்த வாய்ப்பு கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்குங்க. நீங்கள் பயன்படுத்திக்கங்க. ஏன்னா ராசிநாதன் வந்து உச்சம் பெற்ற கிரகம் உச்சம் பலனே செய்வார். கண்டிப்பாக அக்கௌண்ட் டிபார்ட்மெண்ட், அக்கௌண்ட்ஸ் சார்ந்த விஷயங்களில் இருந்த பிரச்சனைகள் தீரும். அதே போல் உபகரண சேர்க்கை ஏற்படும். ஒரு செல்ஃபோன் வாங்குறதோ, இல்லை ஒரு கணினி வாங்குறதோ, இல்லை ஒரு லேப்டாப் வாங்குறதோ, ஏதோ வகையில் உபகரண சேர்க்கை ஏற்படுங்க இந்த மாதம். அதே போல் சுக்கிரன் உச்சமாகும் பொழுது திருமணம் சார்ந்த விஷயத்தில் யாருக்கெல்லாம் பிரச்சனை இருக்கோ, தடை தாமதம் இருக்கோ, அவங்களாம் திருமண பிரச்சனைகள் உள்ள தடை தாமதங்கள் நீங்கி உங்களுக்கு சாதகமாக திருமணங்கள் நடைபெறும். அதே போல் உங்கள் சுய ஜாதகத்தையும் பார்த்துக்கோங்க, தசாபுத்தியை பார்த்துக்கோங்க. உங்களுடைய லக்கணம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா உயிர், சரிங்களா? அதே போல் உடலுங்கிறது பார்த்தீங்கன்னா சந்திரன், தசாபுத்தி நல்ல நேரம். அப்போ இதெல்லாம் நீங்கள் பார்த்துக்கோங்க, பார்த்துக்கிட்டு நீங்கள் செயல்படுங்க. உங்களுக்கு எல்லாமே கண்டிப்பாக உங்களுக்கு என்ன கைமேல் பலனாக கிடைக்கும், எந்த விஷயமா இருந்தாலும் சரி. அதே போல் நீங்கள் எதிர்பார்த்த தனவரவு, எதிர்பார்க்காத ஒரு லாபம், இதெல்லாம் கிடைக்கக்கூடிய மாதமாக இருக்கும். எப்போவுமே கஷ்டப்படுறேன் வாழ்க்கையில், ஒரு கோடீஸ்வரனாகாட்டியும் பரவாயில்ல, ஒரு வசதி வாய்ப்பு வராட்டியும் பரவாயில்ல, கடன் இல்லாத நிம்மதியான ஒரு வாழ்க்கை வேணும், யாருக்கிட்டையும் நம்ம கை கட்டி நான் வந்து பதில் சொல்லக்கூடாது அப்படிங்கிற நிலைமை எனக்கு வேணும் சாமி, ஏதாவது ஒரு வகையில் கடன் அடைக்க முடியுமான்னு நினைக்கக்கூடிய உங்களுக்கு கண்டிப்பாக ஏதோ ஒரு வகையில் சுக்கிர பகவான் உங்களுக்கு கடனை அடைக்கக்கூடிய அளவுக்கு ஒரு அமௌண்ட்டை தருவார். ஏன்னா சுக்கிர பகவான் உச்சம் இருக்கிறார். கண்டிப்பாக சுக்கிரன் கொடுத்தாருன்னு வச்சுக்கோங்களேன், அதை வந்து எதுவுமே என்ன பண்ண மாட்டார், யோசிக்க மாட்டார். ஏன்னா சுக்கிர பகவான் தான் சுகபோகத்துக்கு சொந்தக்காரர். அப்போ பணத்தை அவர் கொடுக்க நினச்சிட்டாரு அப்படின்னா கண்ணாப்படா கொடுத்துருவார். அப்போ தொட்டதெல்லாம் காசாகிறதுனா அவர் சுக்கிரன் வந்து ஒரு ஆதிக்கு அதிகமானதான் தொட்டதெல்லாம் வந்து உங்களுக்கு என்ன காசாக மாறும். அப்போ அத்தகைய சூழ்நிலை தான் இப்போ சுக்கிரன் உச்சம் இருக்கிறார். இப்போ சுக்கிரன் உச்சம் இருக்கும்போது காசு பணம் ஒரு முறை இருக்காது, சரிங்களா? அதாவது வருமானத்துக்கு குறைவு இருக்காத மாதமாக இந்த மாதம் இருக்குங்க உங்களுக்கு. அதே போல் உடல்நிலை சார்ந்த பிரச்சனைகள்லாம் இருக்கும், அதெல்லாம் உடல்நிலை சீராகும். ஏன்னா சூரியன் உச்சம் இருக்கும் பொழுது ஆத்ம பலம் அதிகரிக்கும். உயிர் ஆத்மாக்கான்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான். அப்போ ஆத்ம பலம் அதிகரிக்கும் பொழுது உடல்நிலை சார்ந்த பிரச்சனைகள் கண்டிப்பாக தீருங்க. அதே போல் நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு உங்களுக்கு தொழிலில் வந்து என்ன கொடிக்கட்டி வரக்கூடிய சூழ்நிலையும் லாபத்தையும் கொடுக்கும். ஏன்னா மிதுனராசிக்கு 10ல் குரு சூரியன். அப்போ தொழில் ரீதியான பிரச்சனைகள் கண்டிப்பாக தீரும். தொழிலில் பார்ட்னர்ஷிப் புதிதாக அமைவாங்க. தொழிலில் நீங்கள் தலைமை தாங்கி நடத்தக்கூடிய அளவுக்கு, அதாவது நீங்கள் இப்போ ஒரு தொழில் பண்ணியிருந்தா இன்னொரு தொழில் பண்ணுற அளவுக்கு உங்களுக்கு அந்த அந்த வாய்ப்பை பெற்று தருங்க. உங்களுக்கு அரசியல்வாதி தொடர்போ இல்லை ஊராட்சி தலைவர்கள் தொடர்போ இல்லை ஏதோ ஒரு வகையில் தொடர்பு ஏற்பட்டு அதன் மூலமாக பல்வேறு பிரான்ச்சுகள் அறையக்கூடிய சூழ்நிலையை இந்த மாதம் உங்களுக்கு பெற்றுத்தரும். ஏன்னா உங்களுக்கு 11ஆம் பாவங்கிறது லாபஸ்தானம், அதில் வந்து குரு சூரியன் சேர்க்கை இருக்குது. அதே போல் இப்போ 10ல் சுக்கிர உச்சம். அப்போ கண்டிப்பாக பெண்கள் உங்களுக்கு ஆதரவு பண்ணுவாங்க, தொழிலுக்கு பெண்கள் ஆதரவு பண்ணுவாங்க. அதாவது மிதுன ராசிக்கு பார்த்தீங்கன்னா பாக்கியஸ்தானம் 9ஆம் பாவம், தொழில்ஸ்தானம் 10ஆம் பாவம், லாபஸ்தானம் 11ஆம் பாவம், 3 ஸ்தானங்களுமே கிரகங்கள் சேர்க்கை இருக்குது. அப்போ தொழில் மூலமாகவும் என்ன பண்ணுவோம், உங்களுக்கு வருமானம் ஏன்னா பாக்கியமாக கிடைக்கும். தொழில் மூலமாக வரக்கூடிய வருமானம் உங்களுக்கு வர வேண்டிய பாக்கியங்கள் கிடைக்கும். அதே போல் அந்த கிடைக்கக்கூடிய பாக்கியம் லாபமாக மாறும், 11ஆம் பாகம். அப்போ லாபமாக சேமிப்பாக மாறும். அப்போ உங்களுக்கு வர வேண்டிய பாக்கியம் அனைத்துமே கண்டிப்பாக அந்த மாதம் வருங்க. அது லாபத்தில் கொண்டு போய் உங்களுக்கு சேர்க்கும். பணத்தை சேமிக்கக்கூடிய ஆற்றலை இந்த மாதம் கொடுக்கும். அதனால் சித்திரை மாதம் தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு அருமையான ஒரு மாதங்க. எல்லா விஷயத்தையும் நீங்கள் செய்யுங்க, சரிங்களா? அதெல்லாம் தொடர்ச்சியாக நமக்கு நிறைய அன்பர்கள், மிதுனராசி அன்பர்கள் நிறைய பேர் நமக்கு ஜாதகம் அனுப்பி ஆதரவு கொடுக்குறீங்க. உங்கள் மிதுனராசி அன்பர்கள் அனைவருக்கும் நன்றியை சொல்லி கண்டிப்பாக இந்த தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு அருமையான ஒரு புத்தாண்டு அமைப்போது ஆனால் நீங்கள் வந்து பயன்படுத்திக்க.